விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னை G.N.செட்டி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஆலயத்தில் காலை 7 மணி முதல் கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மேலும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அருள்மிகு ஓம் சக்தி விநாயகருக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், நெய் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் போன்ற அனைத்து வகையான அபிஷேகங்களும் அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் பெருமானுக்கு நடைபெற்றது. மேலும் 7/9/2024 13/9/2024 வரை சிறப்பு பூஜைகள் நடைபெறும் என்றும் மேலும் ஆலயத்திற்கு வருகின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்படும் என்றும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு ஏற்பாட்டினை இக்கோயிலின் தலைமை அர்ச்சகர் பிச்சுமணி மற்றும் ஸ்ரீநாத் அர்ச்சகர் மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஆண்டு அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் கணபதி ஹோமம் மிக சிறப்பாக நடைபெற்றது என்றும் மேலும் இந்த நன்னாளில் விநாயகர் பெருமான் அனைத்து மக்களுக்கும் நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டுவதாக இந்த நாளில் மகிழ்ச்சியோடு நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று விநாயகருக்கு சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். தலைமை அர்ச்சகர்கள் அபிஷேக ஆராதனைகள் செய்ய அகோரம் AGS குழுமத்தின் இயக்குநர்கள் கணேஷ், சுரேஷ் மற்றும் ஸ்ரீ பாரதி பஸ் சர்வீஸ் உரிமையாளர் கோபி கிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரின் அருளை பெற்றுச் சென்றனர்.
திருக்கோயிலில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவானது கடந்த 40 ஆண்டுகளாக மிகவும் சீரும் சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டும் மகா கணபதிக்கு செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் தொடங்கி 13ஆம் தேதி வரை தினசரி காலை கணபதி ஹோமம், மகாபிஷேகமும், மாலை தொடர்ந்து விசேஷ அலங்காரங்களும் நடைபெறும். அனைவரும் பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.